Mayiladuthurai அருகே பிரதம மந்திரி குடியிருப்பு திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு ஒதுக்கப்பட்ட இருபத்தி ஆறாயிரத்து இருபத்தி ஒன்பது ரூபாய் நிதியை வழங்காமல் ஆள்மாற்றம் செய்து மோசடி நடவடிக்கை எடுக்கக் கோரி பாதிக்கப்பட்ட பயனாளி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே ஆத்தூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் சவுந்தரராஜன். இவருக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டிற்கான பிரதம மந்திரி குடியிருப்பு திட்டத்தின் கீழ் வீடு ஒதுக்கப்பட்டது. ஆனால் அந்த வீடு கட்டுவதற்கான அனுமதி ஆணையை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஊராட்சி பொறியாளர் ஜீவானந்தம் என்பவர் பயனாளி சவுந்தரராஜனிடம் வழங்கியுள்ளார். அந்த ஆணையை படித்து பார்த்தபோது அதில் வீடு கட்டும் திட்டத்திற்காக இருபத்தி ஆறாயிரத்து இருபத்தி ஒன்பது ரூபாய் வங்கிக் கணக்கு மூலம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. இதுகுறித்து அதிகாரிகளிடம் கேட்டபோது அவர்கள் கோபமாக பதிலளித்து அலட்சியம் செய்துள்ளனர். இது தொடர்பாக சவுந்தரராஜன் தனது வங்கிக் கணக்கை ஆய்வு செய்தபோது வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் எந்தவித நிதியும் அவரது வங்கிக்கு வராததும் மாற்று வங்கி கணக்கை பயன்படுத்தி ஆள் நடமாட்டம் செய்து நிதியை மோசடி செய்ததும் தெரியவந்தது. இந்த நிலையில் மயிலாடுதுறை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திலிருந்து சவுந்தரராஜனுக்கு ஒரு அறிவிப்பாணை வந்துள்ளது. அதில் தங்களுக்கு அளிக்கப்பட்ட குடியிருப்பு திட்ட நிதியை வீடு கட்ட உபயோகம் செய்யாமல் முறைகேடு செய்ததாகவும் இதனால் தங்கள் மீது குற்ற வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதை கண்டு அதிர்ச்சியடைந்த சவுந்தரராஜன் உரிய ஆதாரங்களுடன் தனக்கு அநீதி இழைத்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரகத்தில் நடைபெற்ற குறைதீர் முகாமில் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்துள்ளனர். மேலும் ஒவ்வொரு ஊராட்சியிலும் இதுபோல் முறைகேடுகள் நடந்துள்ளது. எனவே இதுபோன்ற மோசடிகளை கண்டுபிடிக்க தனிக்குழு அமைத்து அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் எனவும் அரசு வழங்கும் திட்டங்கள் சாமானியர்களுக்கும் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
ரொம்ப கஷ்டம், ஏழை குடும்பத்தை வாழ்ந்தோம். கேட்டேன் ஐயா, சென்ற ஆண்டு வந்து டிசம்பர் மாதம் லாஸ்ட்டில் ஓவர் சார் வந்து என்கிட்ட இதுங்க ஒர்க் கார்டு கொடுத்தாங்க. அந்த ஒர்க் கார்டு படிக்கும்போது பதினேழு பதினெட்டு வந்திருக்கு. போன வருஷம் தான் கொடுத்துருக்குறாங்க என்கிட்ட. அதில் வந்து பணம் இருபத்தி ஆறாயிரரூவா நான் வாங்கி வந்துட்டா அது மனுவில் எழுதிருக்குங்க. அந்த பணம் வந்து என் கைக்கு கிடைக்கல. வேற ஒரு யாரோ ஒரு நபர் என் பேரை சொல்லி நான் தான் சவுந்தரராஜன் பணத்தை எடுத்துருக்காங்க ஐயா. ரொம்ப மன உளைச்சலில் இருக்கேன் நான். அக்கௌண்ட் நம்பர் வேற ஒருத்தவங்க பேரில் அக்கௌண்ட் அக்கௌண்ட் நம்பர் போட்டு அந்த பணத்தை வாங்கியிருக்காங்க ஐயா. என் நம்பர் வேறு.